ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். அஹ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். எல்லாரும் நல்லா இருப்போம். ஆஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசுறதுக்காக தான் நமக்கு இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஆஹ் என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்ம உறவுகள்ல தான் ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன விஷயமா வந்திருக்கிறாங்க, ஆஹ் யாரு என்ன ஏதுன்றத நீங்க அவங்க கிட்டே பேசிக்கலாம். ஆஹ் அதுக்கப்புறம் நாங்க என்ன ஏதுன்றதை நாங்க பேசுறோம். ஓகேவா? யாருன்றதை முதல்ல பாத்துருவோம். பாருங்க.
ஹாய்.
கிட்ட வாங்க, கொஞ்சம் பிளக்கா பேசுங்க.
ம் ம் உங்க பேர் என்னன்னு சொல்லிருங்க.
ஹாய், என் பேர் என் பேர் சுசீலாங்க.
உங்க பேர்,
நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு வந்து கேன்சரு. பையன் ஒரு பையன் தாங்க. அந்த பையன் ஆகலை. இப்போ ப பையங்க தண்ணி அடி இது கண்டு போட்டு அடிக்கி தண்ணி தண்ணி போட்டு அடிக்குது. சோத்துக்கே வா வா இல்லை. நான் வந்து பொங்குபாளையத்தில் பக்கத்தில் கவுன்சிலர் வீட்டில் குடியிருக்கிறேங்க. கவுன் ஜெயக்குமார் கவுன்சிலர் வீட்டில் இருக்கிறேன். எனக்கு ஏதாவது செஞ்சு எனக்கு எனக்கு காசு பணம் வேண்டாங்க. காசு பணம் எனக்கு வேண்டவே வேண்டாம். எனக்கு அந்த வாடகை கட்டி எனக்கு சாமான் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது போதுங்க. நான் அதுதான் ராஜாவை தேடி வந்துக்கிறேன். அவங்க வீடியோ போட மாட்டேன்ட்டாங்க. நான் தான் கெஞ்சி அந்த வீடியோ போட சொன்னேன். அவங்க தான் போட்டாங்க. எனக்கு காசு பணம் வேண்டாங்க. எனக்கு வந்து பார்த்துட்டு என்னை வந்து பார்த்துட்டு திருப்பூர்ல போய் பார்த்துட்டு வந்து எனக்கு பொருள் வாங்கி கொடுங்க போ, அதை நான் வச்சு பொழைச்சிக்குவேன் இருக்குதுங்க. நான் ஜெயக்குமார் வீட்டில் தான் இருக்கிறேன். கவுன்சிலர் ஜெயக்குமார் வீட்டில் தான் இருக்கிறேன். நீ வாங்க. ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா அங்கே தான் இருக்கிறேன். எனக்கு கேன்சர் பாருங்க கட்டி வயிற்றுல. என்னால் எங்கேயும் வேலைக்கு போக முடியல. எனக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணுங்க.
ஒரு விஷயம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க திருப்பூர்ல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க?
எந்த உங்க அட்ரஸ் தெரிஞ்சுன்னா ஃபுல்லா சொல்லுங்க.
திருப்பூர்ல
இதை கொஞ்சம் காமிங்க.
கண்ணே கண்ணே பெருமாநல்லூர்லேருந்து கண்ணே பொங்குபாளையம்.
பொங்குபாளையம்.
ம் பொங்குபாளையத்தில் பொங்கு ஜெ கவுன்சிலர் ஜெயக்குமார் வீட்டில் குடியிருக்கிறோம்.
ஆ ஓ, ரைட் ரைட் ரைட்.
ம்
அதாவது திருப்பூர்ல வந்து பொங்குபாளையத்துல கவுன்சிலர் ஜெயக்குமார் அவர்களுடைய வீட்டுல தான் அவங்க குடியிருக்கிறாங்க.
ஜெயக்குமார் வீட்டு. ம்
ஆஹ்
அவங்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சிருக்காங்களா?
கண்ணு கண்ணு அவங்க அவங்க வந்து யாருன்னு எனக்கு தெரியாது.
கவுன்சிலரா இருக்காங்களே. ஆ
ஒருத்தர் பத்தாயிரம் வாங்கி ஓடி போயிட்டான்.
ஆ
அவ அவ கேட்கறதுக்காக போனேன். கேட்கறதுக்காக போயிட்டு அவங்க என்னங்க, சரி வாங்கி தர ஒரு நாலாயிரம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு மேலே அவங்க இல்லைன்ட்டாமே.
ஆ
அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஒரு ஒரு வீட்டு கடை வச்சிருந்தேன். அவன் என்ன சரி நீ காலி பண்ணிக்கன்னு சொல்லிட்டான். அப்பவுமே இவரை போய் கேட்டேன்னா, எனக்கு கடை கட்டி கொடுங்க, எங்கேயும் போறதுக்கு வழி இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கேட்டேன்னா சொன்ன உடனே கடை கட்டி கொடுத்தாங்க எனக்கு. அவங்க ஒரு வருஷமா என் கரண்ட் பில்லு கேட்கல.
ஆ ஆ ஆ
இது வரைக்கும் வந்து ஒரு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ஆச்சு கரண்ட் பில் கேட்கல. நாலு மாசம் வாடகை இது வரைக்கும் வந்து கடையை நடத்துன்னு சொல்றாங்க தவிர கா காசு கேட்கல.
ஆ
ம்
முடிந்த அளவுக்கான உத அந்த பத்தியா அவங்க போன் ஒரு நிமிஷம் போன் வந்துருச்சுங்க.
இருங்க, போன் வந்துருச்சு, எடுத்து பேசிட்டு வர்றோம்.
ஒரு நிமிஷம், இப்போ ஒரு ஃபோன் வந்துருச்சுங்க.
ஆ
ஒரு ஃபோனுக்கு அவங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு அடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம்.
இந்த
இவங்க வந்து அதான் திருப்பூர்ல அந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த கவுன்சிலரோட வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஆஹ் ரொம்ப கடை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. இப்ப நம்ம திருப்பூர்ல இருந்து அவங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா வயிற்றுல அதை நீங்க காட்டுங்களேம்மா, லைட்டா எந்திரிச்சு காட்டிருங்க.
அதுக்கா எந்திரிங்க லைட்டா, அப்படி லைட்டா தூக்கி விடுவாங்களா?
வீட்டில்
அவுத்துட்டு காட்டுங்க, சும்மா ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பாருங்க, அது ஃபுல்லா கட்டி தான், பெரிய கட்டி தான் இருக்கு.
இல்ல கொஞ்சம் சும்மா அவருங்க.
இருமா போதுமா?
ம் இதெல்லாம் கட்டிங்க.
ஆஹ் அந்த இடத்துல கட்டி இருக்குது அப்படின்னு அது அவங்க அது வந்து கேன்சர் கட்டி தான், அது அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்குமே போகாம இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்த உடனே கேட்டேன், இவ்வளவு தூரம் இவ்வளவு உடம்பு சரியில்லாதவங்க நீங்க எப்படி இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தீங்க, அதுவும் திருப்பூர்ல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க, திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க, ட்ரெயின் ஏறி கோழிக்கோடு வந்தாங்களாம், கோழிக்கோடுல இருந்து நமக்கு பத்தேரின்னு சொல்லவும் இங்க வந்திருக்கிறாங்க. இங்க வந்து நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு விசாரிச்சுட்டு இங்க நம்மளை தேடி இங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னு கேட்டீங்களாக்கும், ஆஹ் இவங்களுடைய உதவி நம்ம சொல்லிக்குவோம். இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேர் வந்து தெரியாம இடம், நாங்க இருக்கிற இடமே தெரியாம வந்து இங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்காதீங்கன்னு தான் நான் பல தடவை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன்.
அது அதனாலதான் நாங்க சொல்றது, யாருமே எங்களை கேட்காம நீங்க கிளம்பிடாதீங்க, வந்துடாதீங்க தயவு செய்து.
ஆஹ் ஆமா,
இப்ப நாங்க இருந்தனால இவங்களுக்கு சரியா போச்சு, எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டாங்கன்னு வைங்க. இப்படி எல்லாருமே அன்னைக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஆஹ் பாப்பா வந்ததை நீங்க பாத்திருப்பீங்க.
பொண்ணு வந்துருந்துச்சு.
அந்த பொண்ணு வேற நாலு மாசத்துல சொல்லிக்காம கொல்லிக்காம வந்துருந்துச்சு.
ஆமா ஆமா.
இப்ப அம்மா வந்திருக்காங்க. இதுக்கிடையில இன்னொரு பொண்ணு ராஜாவோட தான் இருப்பேன்னு சொல்லி எல்லாம் வந்திருக்கீங்க. அதை இப்படி வர்றவங்கள்ட்ட நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், எல்லா நேரத்துலயும் நாங்க வீட்டுல இருப்போம்னு சொல்ல முடியாது. அதனால எங்களை தேடி வந்து நீங்க வழியில ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டா கூட உங்க நீங்க வீட்டுல இருந்து சொல்லிட்டு கிளம்புற வார்த்தை என்னவா இருக்கும், சாந்தா ராஜாவை பார்க்க போறேன் அப்படிங்கிறது.
ஆஹ் மாட்டி அந்ததான் ஒரு கஷ்டம் எங்களுக்கு.
அதனால அந்த சிந்தனையை விட்டுருங்க. நம்ம எப்பெல்லாம் டவுன்ல பாக்குறோமோ, எங்கெல்லாம் ஊர்கள்ல வரும்போது நீங்க எங்களை பாக்குறீங்களோ அப்ப பாத்துக்கங்க, சந்திச்சுக்கலாம், பேசிக்கலாங்க. எங்களை தேடி நீங்க அலையாதீங்க. குறிப்பா நாங்க அதுதான் சொல்ல வர்றது. இப்ப அம்மா வந்துட்டாங்க, கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. நாங்க வியாபாரத்துக்கு கிளம்ப இறங்க கொஞ்ச நேரத்திலே வந்துட்டாங்க. இப்ப வீட்டுக்குள்ள கூட அவங்க வரல, டீயை வச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டுங்கன்னே உட்கார்ந்துருக்காங்க. சாப்பிடவும் முடியாதான், சாப்பிட்டா அவங்களால.
அவங்க ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவாங்களாம். என்னன்னு கேட்டாக்க, இந்த வெளியூர்ல இந்த மாதிரி போறதா இருந்துச்சாக்கும், இப்ப கையில இந்த கட்டி காமிச்சாங்க பாத்தீங்களா, அந்த கட்டி வழியா தான் அவங்களுக்கு மோஷனே போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எங்கேயுமே சாப்பிட சொன்னோம், சாப்பிடல, எனக்கு டீயும் பன்னு மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. சரி ஓகே அதை மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. நம்ம வந்து நம்மளால முடிந்த ஒரு உதவியை நம்ம செஞ்சு செய்யறோம், செஞ்சுருவோம். ஆனா இப்ப திருப்பூர்ல அந்த ஏரியாவுல சுத்து வட்டாரத்துல இருக்கிற நம்ம உறவுகளாகிய நீங்க யாராச்சும் போய் அந்த இடம் தெரிஞ்சுன்னா அங்க போய் பாருங்க, நேரா அவங்கள போய் பாருங்க. உங்களால முடிந்த உதவி, அவங்க பணமா கேட்கல, அந்த கடைக்கு சில பொருள்களா எங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க, அதை வச்சு என்னோட அன்றாட வாழ்க்கையை நான் நடத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரிதான் அவங்க கேக்குறாங்க.
இப்பவுமே அவங்க கூகுள் பே, அந்த பேன்
ஜிபே இருக்கு.
ம்
ஜிபே இதெல்லாம் நம்பர் தரேன் நீங்க போடுங்கன்னாங்க. நாங்க பொதுத்தளத்துல போட விரும்பல. ஏன்னா அதை வச்சு நாங்க காசு சம்பாரிச்சோம்னு நீங்க சொல்லிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக நாங்க அதை போட விரும்பல. எங்களுக்கு இது காசுக்காக நாங்க போடலைங்க, இவங்களோட கட்டாயத்துக்காகவும் இவங்க இப்ப சொன்னனால நாங்க எங்களால முடிஞ்சதை கொடுத்துதான் நாங்க அனுப்ப போறோம்.
அவங்க நான் தாங்க கட்டாயப்படுத்தி.
ஆஹ் எங்களால இப்ப பெருசா செய்ய முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நாங்களே பெரிய கடன்ல இருக்கோங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சனால நம்மளை நம்பி வந்துட்டாங்களே, இங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்களேங்கிறதுக்காக நேத்து எங்களுக்கு கிடைச்ச சம்பளம் அதைத்தான் நாங்க அந்த அம்மாவுக்கு கொடுக்குறோம். அதிக காசெல்லாம் நாங்க கொடுக்கல, இதை வச்சுக்கோங்க. அது உங்க முன்னாடி தான் கொடுக்குறோம். ஏன்னா எங்களால முடிஞ்சது நாங்க செஞ்சுட்டோங்க. நீங்க அந்த திருப்பூர் உங்க அட்ரஸ் என்ன சொல்லியிருந்தீங்க?
பொங்குபாளையம்.
ஆஹ் பொங்குபாளையம் கவுன்சிலர் வீட்டுக்கு,
ஆஹ்
ம் விஜயகுமார்
ஜெயக்குமார் தானே அவங்க பேரு, கவுன்சிலர் ஜெயக்குமார் அவர்களுக்கு வீட்டுலதான் அவங்க குடியிருக்காங்களாம். நீங்க போய் முடிந்த நம்மளால அதாவது உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனசு இருக்க உறவுகள் நேரா போய் பாருங்க. பார்த்து அவங்களுக்கு அந்த கடையை பார்த்து அவங்க கடையில ஏதாச்சும் உதவி பண்ண முடிந்தால் உங்களால கண்டிப்பாக உதவி பண்ணுங்க.
அது நீங்க விரும்புனா, அது உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க பாத்துட்டு நேரடியா பாத்துட்டு அவங்க காசா கேட்கல, ஆஹ் ஜாமான் சட்டு ஏதாவது வாங்கிதான் கேக்குறாங்க.
ஆஹ் உம்
அது நீங்க விருப்பம் இருந்தா செஞ்சுட்டு.
நம்பர் கொடுங்கண்ணே, எனக்கு கூப்பிடுவாங்க.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா நம்ம கொடுக்குறோம். நிறைய உறவுகள் மெசேஞ்சர் எல்லாம் மெசேஜ் பண்றீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நம்ம நம்பர் கொடுப்போம். ஆஹ் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, அவங்க குடும்பத்திலயுமே அவங்க பையன் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க பையன் எல்லாம் இருக்காங்கல்லம்மா?
இருக்கிறாங்க.
ஆஹ் பையன் ஒரு பையன் இருக்கிறாப்லையா? பையன் வந்து
அப்ப பையன் பாக்கலையான்னு கே பையன் எவ்வளவு
அது குடி தண்ணி அடிக்கண்ணு குடிச்சு போட்டு பொண்டாட்டியே ஓடி போயிட்டாக்கண்ணு, இருக்க முடியாது. வேதனை கூட்டிட்டு ஓடிட்டா, பொண்டாட்டியே இல்லை, ஒருத்தரும் இல்லை. சும்மா காலையில ஏழாயிரம் ஐநூறு ரூபாய்க்கு குடிக்கிறாங்கன்னு சாயந்தரம் ஐநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு எங்கேயோ போ சாவு போய் என் வீட்டுல இருக்காத சாவு, என் வீட்டுல இருக்காத என் ஹவுஸ் ஓனர் இருக்கிறாங்கிறா போ போ கால் வதைக்கிறாங்க. அந்த ஹவுஸ் ஓனரும் நீ இங்க இருக்காத ஓடு போய் எங்க கண்ணு நான் போறது சொல்லுங்க. நல்லா கண்ணா கண்ணு.
அதாவது இவங்க முதியோர் இல்லத்துக்கு கூப்பிட்டு இருந்திருக்கிறா, போய் கேட்டு இருந்திருக்காங்க. முதியோர் இல்லத்துலயுமே அவங்க வந்து
முதியோர் இல்லத்துக்கு எங்க போய் கேட்டீங்க?
நாமக்கல் போனங்கன்னு, புதுபஸ் போனங்கன்னு, மூணு பக்கம் போனங்கன்னு.
ஆஹ்
ம் இல்ல கேன்சர் ஸ்பிளிட் ஆயிரும் வேண்டான்ட்டாங்கன்னு.
ஆஹ் அதாவது இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால உடம்பு சரியில்லாத ஒருத்தவங்கள நாங்க எடுத்துக்க மாட்டோம், நீங்க வேற எங்கேயாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லி இருந்திருக்கிறாங்க.
நான் கேட்டேன், ஏன் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு கேக்குறேன். எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, நான் இனி ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. நீங்க அந்த மாத்திரை அந்த ஸ்லிப் எல்லாம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா இப்ப நம்ம காமிச்சிருக்கலாம். நாங்களும் உங்களை மாதிரி தாங்க உட்கார்ந்துருக்கோம். அவங்க சொன்னதை வச்சு நாங்க உங்கள்கிட்ட சொல்றோம். அதனால எங்களால போய் பார்க்க முடியாது. இப்ப நாங்க நம்பரை போட்டோம்னா எல்லாரும் காசு போட்டு விட்டீங்கன்னா சாந்தா அவங்க ராஜா அவங்க சொல்லி காசு சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறது தான் எங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டோம். நீங்க அதுக்கு சுத்து வட்டாரத்துல இவங்க சொன்ன அந்த அட்ரஸ்க்கு பக்கத்துல நம்ம உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களால ஒரு பத்து ரூபா செய்ய முடியுங்கிற ஒரு ஸ்தானம்.
எனக்கு பணமா காசா பணமா வேண்டாம் சாமி. எனக்கு எனக்கு பொருள் மளிகை கடைக்கு என்ன பொருள் அந்த வாடகை கட்டிட்டு எனக்கு பொருளா வாங்கி போனீங்கன்னா போதும் சாமி. எனக்கு நான் வந்து நிறைய சோறு போட்டுருவேன். எனக்கு வந்து பணம் ஐயா ஐம்பதாயிரம் கொடுங்க லட்சம் கொடுங்க உங்களை கேட்கல. என் கடைக்கு உண்டான பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். நான் வச்சு இன்னும் நாலு பேருக்கு நான் சோறு போட்டுருங்க. ம் ஏ பணம் கொடுங்க காசு கொடுங்கன்னு உங்களுக்கு கேட்கல.
அவங்க அன்றாட ஒரு ஒரு வேலைக்கு நடக்கும், ஒரு கூலி கிடைக்கும்.
பணம் எனக்கு பணமே வேண்டாங்க. எனக்கு பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். வாடகை கட்டி பணம் வாங்கி பொருள் வாங்கி கொடுத்தா போதும். என் கையில் பத்து ரூபா கூட எனக்கு வேண்டாம். நீ வாங்க வந்து பாருங்க. நீ இங்க ராஜாசாந்தர் போனா தான் விடிவு காலம் வரும். எல்லா யூடியூபரும் இருக்கிறாங்க. இங்க ராஜாசாந்தர் போனா தான் நான் எங்க வீட்டு எங்க வீடு நல்லா பார்ப்பேங்க, உயிரா பார்ப்பேன். அதனால வழி தெரியாம முடியாம கூட தவி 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 வந்துட்டேன். வந்து இடம் சேர்ந்துட்டேன். டீ கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா பார்த்தாங்க, எனக்கு நல்லா கவனிச்சாங்க.
அழுகாதீங்க.
அழுகாதீங்க அழுகாதீங்க
எனக்கு இது ஒரு வழி பண்ணி விட்டுருங்க சாமி. எனக்கு எதுவுமே வேண்டாம் எனக்கு.
அழுகாதீங்க அழுகாதீங்க. நாங்க தயவு செஞ்சு உறவுகளே, உங்க எனக்கு வந்து அவங்க மேல ஒரு எனக்கு பாவம் தோணியாலும் இருந்தாலும் ஒரு வருத்தம், சின்ன வருத்தம் என்னன்னா, இவ்வளவு தூரம் உடம்பு சரியில்லை, அதோட வர்ற வழியில ஏதாச்சும் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆஹ் அதெல்லாம் நம்ம அவங்க கொஞ்சம் கூட உணராம ராஜா சாந்தா அவங்கள போய் பாத்துறணும்ன்றதுக்காக இதுல வந்திருக்காங்க. ஆஹ்
இன்னொரு ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் இப்ப எல்லா எங்கள்கிட்ட எல்லா நேரத்துல, எங்கள்கிட்ட இல்லைங்க, எப்படிப்பட்ட இருக்கவங்கள்ட்ட எல்லா நேரத்துலயும் காசு இருக்காதுங்க. நாங்க இப்ப எப்படி இருக்கோங்கிற சூழ்நிலை நிறைய உள்ளங்களுக்கு, எங்க கூட டிராவல் பண்ற உள்ளங்களுக்கு தெரியும். ஆஹ் இப்ப நாங்க அன்னாடாடு வேலைக்கு போறோம்னா அந்த காசு இருக்குது. இப்ப யூடியூப்ல வர்ற காசுலாம் என்ன பண்ணுவீங்கன்னா, அது அதுக்கான தேவைகள்னு நாங்க ஒண்ணு வச்சிருப்போம். அதெல்லாம் கரெக்டா முடிஞ்சிருது. முடிஞ்சிட்டு மறு மாசம் பாத்தீங்கன்னா கிளீனா கிளீன் போர்டா தான் வச்சிருக்கோம். இப்ப நம்ம நம்ம செலவுக்கானதை நம்ம வேலைக்கு போய் சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் இருந்தோம். அப்படி இருந்து நம்மளால முடிஞ்சதை நாங்க அடுத்தவங்களுக்கு பார்க்கும்போது, ஐயோ விடுங்க அதை, அதாவது நம்மள நான் தான் சொல்லிட்டேன், அது மறைச்செல்லாம் செய்யல.
முடிஞ்சது கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
நேத்து எங்களுக்கு போய் வியாபாரத்துக்கு மூணு நாள் வீட்டுல இருந்தோம். மூணு நாள் வீட்டுல இருந்துட்டு நேத்து தான் வியாபாரத்துக்கு போனோம். எவ்வளவு கிடைச்சிருச்சுங்கிறத அந்த வியாபாரத்துல நான் சொல்லியிருப்பேன். அந்த காசு அப்படியே நான் கொடுத்துட்டேன். அதுதானே நம்ம கொண்டாந்து பேலன்ஸ்னே வைப்போம், அதைத்தான் நான் கொடுத்துருக்கேன். அஹ் கடவுள் நமக்கு, அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க நல்லா கேட்டுக்கோங்க. இவங்க வீட்டு சுத்து வட்டாரத்துல என்ன ஊர் சொன்னீங்க?
பொங்குபாளையம், திருப்பூர்.
பொங்கு திருப்பூர் பொங்குபாளையத்துல சுத்து வட்டாரத்துல அந்த கவுன்சிலர் பேர் என்ன சொன்னாங்க? ஆஹ் அவங்க சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க உங்களால என்ன முடிஞ்சதோ அந்த உதவியை அவங்களுக்கு செய்யுங்க.
ஜெயக்குமார் ஜெயக்குமார் அவங்க ஒன்னு மனசு இருக்கவங்க போய் பண்ணுங்க.
இருக்கிறவங்க செய்யுங்க.
கண்டிப்பாக அவங்க நேரடியா பார்க்கும்போதே அவங்களுடைய நிலைமை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும்.
கட்டி இருக்காங்கிறது அது கன்ஃபார்மா இருக்கு.
கண்டிப்பா பார்த்து செய்யுங்க.
நான் உங்களுக்கு நான் பார்த்ததும் இல்லாம உங்களுக்கு காமிக்கவும் செஞ்சுட்டேன். ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க. சரி, எங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. எங்களை இது மாதிரி தேடி வந்து அலையாதீங்க பிளீஸ். இது எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நாங்க தாழ்மையா கெஞ்சி கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், டவுனுக்கு போகையில எங்களை பாக்குறீங்களா பேசிக்குவோம்.
அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது.
ஆஹ் நாங்க ஊருக்கு வரும்போது எங்களை பாக்குறீங்களா பேசிக்குவோம். இப்படி சொல்லிக்காம கொல்லிக்காம நீங்க பஸ் ஏறி தேடி எங்களை வந்து இங்க பார்க்க வந்தீங்கன்னா நாங்க இருந்தா சரியா போச்சு, இல்லைன்னா நீங்க தேடி திரிஞ்சு தவிச்சு ஏதோ ஒண்ணு ஆயிருச்சுன்னா எங்க இருந்து வந்தீங்க, நீங்க யாரை பார்க்க வந்தீங்கன்னு கேட்கும்போது ஒரு பிரச்சனை பின்ன எங்களுக்கு தான் வருது. நீங்க உங்க பாசத்தினால செய்யற ஒவ்வொரு செயலும் பாதிப்பு எங்களுக்கு அதிகமாகுது. அதனால புரிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். புரிஞ்சு நடந்துக்கங்க. அன்பான உறவுகள், வீட்டுல சொல்லிக்காம கொல்லிக்காம கிளம்பி வந்துடாதீங்க. அட்ரஸ் தெரியாமையும் அலைஞ்சிராதீங்க. ஆஹ்
அலைஞ்சு நீங்களும் கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றோம். ஓகேவா? சரி, ஓகே. அதிகமா இது பண்ணல. அந்த அம்மாவுக்கு வந்து ஆஹ் சொல்லிருங்க, என்ன சொல்ல விரும்புறீங்களோ
அம்மா என்ன சொல்லணுமோ சொல்லிக்கங்க.
எனக்கு எங்க பணம் எனக்கு வேண்டாங்க.
சொல்லிருங்க.
இந்த மூணு மாசம் வாடகை கட்டி எனக்கு பொருள், பீடி சிகரெட்டு, இந்த வெத்தலை பாக்கு, இந்த பழம் இது மட்டும் வாங்கி போட்டீங்கன்னா போதும். எனக்கு லட்சக்கணக்கில் கொடுக்கல, ஆயிரக்கணக்கில் கொடுக்கல, எனக்கு கேட்கல. நீ வந்து பார்த்து எனக்கு பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். வாடகை கட்டிட்டு நான் ரோட்ல, பஸ் ஸ்டாண்ட்ல, அங்கே இங்கேயும் ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்தினா போலீஸ்காரன் துரத்துறான். அங்கதாங்க படுத்துட்டு இருக்கிற ஒரு வாரமா. ஒன்றும் வேண்டாம், என் வீட்டுல இருக்காத போ போங்கிறான். அப்படியே ஒரு ஒரு நினைப்பு வந்துச்சுங்க. சரி ராஜா சாமியார் போடலாம், வீட்டுக்காரன் பொறுக்க அவங்க வர்றது போதெல்லாம் பார்ப்பேங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சி வந்து சேர்ந்துச்சுங்க.
ஆனா எப்படி நீங்க நாங்க வீடியோல தான் பாத்திருக்கீங்க, வீடியோல நாங்க இந்த ரோட்ல
வீடியோ எப்படி தெரியுமா, நீங்க மேலே ஏறுறது, அந்த இறக்க இறக்குறது அதெல்லாம் பார்ப்பேன். அந்த வீட்டுல அந்த வீடுலாம் பார்ப்பேன். என்ன வீடு பக்கத்துல நீங்க இந்த இந்த குடியிருந்தெல்லாம் காமிப்பீங்களே, அதெல்லாம் பார்ப்பேங்கண்ணே. அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த சைடு தான் வருவீங்க. இந்த பத்தியிலிருந்து இந்த ஊரு ராஜா போவோம், டவுனுக்கு போகணும் போவோம் அப்படின்னு நினைச்சு தாங்க நான் வந்தேன். அந்த கெஸ்ட் வச்சு தான் வந்தேன். அந்த வீடியோ பார்த்து பார்த்து
இல்ல, அப்படி இல்ல, அவங்க வீடியோ பார்த்து வந்திருந்தாலும் சரி, சில யாராவது அட்ரஸ் சொல்லி கொடுத்து
சொல்லி
அட்ரஸ் அங்கேயும் யாரும் தெரியாதுட்டாங்கன்னு.
வந்திருந்தாலும் சரி. அப்படியோ
ம் இங்க வந்தா இங்க இறக்க இறங்கி தான் எல்லாமே சொல்லிட்டாங்க.
இந்த நம்ம ஏரியால இறங்குனதோட ராஜா சாந்தவங்க வீடு இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ம் சொல்லிட்டாங்க.
சரி, Okay okay.
Phone phone number வச்சுக்கிறாங்க எல்லாருமே. இங்க போன் நம்பர் வச்சுக்கிறாங்க.
ம் ம் ஆமா, இங்க இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் ஆட்டோ வச்சிருக்கவங்க நிறைய பேத்துக்கு நம்ம நம்பர்லாம் தெரியும்.
ம்
சரி, ஓகே. அதிகமான ரிஸ்க் எடுக்காதீங்க. உடம்பு சரியில்லாதவங்க ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில ராஜா சாந்தாவை பாத்திரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில உங்க ரிஸ்க் எடுக்காதீங்கன்றதா நாங்க அடிக்கடி தாழ்மையா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க இந்த ஒரு கிஃப்ட் அனுப்பும்போது சரி, ஏதாச்சும் நம்மளை தேடி வரும்போது சரி, நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நாங்க இருக்கிறது எங்கேயோ மலைப்பிரதேசத்துல இருக்கிறோம். ஏன்னா இங்க வந்து நம்ம யாருமே இல்லாத இடத்துல, யாருனே தெரியாத இடத்துல இங்க இருந்து நம்ம நீங்க கிளம்பி வந்துட்டு தேவையில்லாம நீங்க பாதிப்புல மாட்டிக்காதீங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அப்புறம் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், அந்த அம்மாவுக்கு அந்த ஊர்ல போய் அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களால முடிந்த உதவி முடிந்தால் கண்டிப்பாக நீங்க அதை பொருளா வாங்கி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பாருங்க. நேரா போய் பாருங்க, நேரா போய் பார்த்து அந்த அம்மாட்ட பேசுங்க,
ம் வாங்க, நேரா வாங்க. நான்
பார்த்துட்டு உங்களுக்கு இது ஓகேன்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்க செய்யுங்க.
பார்த்து பேசிட்டு கூட முடிஞ்சுங்க.
ஓகேங்களா?
ம் ம் வெளில போடுறேன் போடுறேன் போடுவேன், நம்ம போடுவேன், கண்டிப்பா போடுவேன்.
நம்பர் சொல்லுங்க, நம்பர் போடுங்கண்ணே. ம் ம்
சரி, ஓகேங்க. ஆஹ் அவங்களும் இப்ப இந்த கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
நம்ம என்ன அங்க ட்ரெயினுக்கு போயிட்டு கோழிக்கோடு போய் ட்ரெயின் ஏறி போகணும் அங்க இருக்கிறதுக்கு. சரி, நாங்களும் பார்த்துட்டு வியாபாரத்துக்கு போற ஐடியால தான் இருக்கிறோம். ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.
குறிப்பா இதுல எங்களை எதுவும் வச்சு பேசிடாதீங்க தயவு செய்து.
அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நான் தான் எங்க வீடியோ போடமான்னு சொன்னாங்க.
நாங்க
நான் தான் போடுங்கண்ணே, போடுங்க, எனக்காக போடுங்கண்ணே, ஒரு வழி இல்லை, நாலு மாசம் வாடகை கட்டல, அவரும் பாவம் கூப்பிட்டே கேட்கலா இருக்கண்ணே அப்படின்னு சொல்லி போ போகவே மாட்டாங்க.
இல்ல நம்ம நம்ம நிறைய இந்த மாதிரி உதவி வீடியோக்கள் வந்து நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சிருக்கிறோமே தவிர, இருமா, நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சிருக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம இதுதான் இதுவரை
ஆனா நம்ம வந்து இன்னாருக்கு உதவி உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு வீடியோலயும் நம்ம சொல்லதே கிடையவே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஒரு சின்ன பயம் என்னன்னு கேட்டாக்க, நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக யாரோ ஒரு ஆளை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு ஒரு தான் தெரியுமே, நமக்கு வேண்டாதவங்க நிறைய ஏதாச்சும் பேசுவாங்கன்ற ஒரு சின்ன பயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரணத்துக்காக தான் போடாமலே இருந்தோம். இன்னைக்கு வந்து அவங்க வந்து இல்லப்பா நீங்க ஒரு வீடியோ போடுங்க, நான் கூட சொல்லிடுறேன் உங்களுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனாலதான் அந்த வீடியோவும் போடுறேன்.
அதனாலதான் நாங்க அது அவங்க எங்களை ரொம்ப கட்டாயப்படுத்தினாலதான் அந்த வீடியோ போட்டிருக்கோம்.
ம் ஆமாங்கண்ணே, ஆமாம்.
அப்பவும் நாங்க குறிப்பா ஒரு வார்த்தை சொல்றது என்னன்னா, அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க போய் நேரடியா பார்த்துட்டு நீங்க செஞ்சுக்கங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அப்போ உங்களுக்கு எது உண்மை, எது எதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்காத மாதிரி. ஆனா உண்மை இது நிஜமான ஒரு முடியாம வந்தனாலதான் நம்மளால முடிஞ்சதை செஞ்சிருக்கோம். நீங்க நேர்ல போய் பார்த்துட்டு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. ஓகேங்களா? ஆஹ் ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாய்.
ம்.